TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்முடைய அகாடமி சார்பாக அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB தமிழ் பாடத்துக்கான மிக முக்கியமான தகவல் எல்லாமே பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அறிவுரைகள். ஃபஸ்ட்டு மார்க்லாம் இப்போ வந்து போட்டித் தேர்வு கிடையாது. ஒரு கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா யோசித்து அந்த கொஸ்டினும் நமக்கு தெரியணும், அந்த ஆன்சரும் நமக்கு தெரியணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் வந்து அப்டேட் ஆகும். ஃபவுண்டேஷன் அப்படின்னா 6 to 12 வரைக்கும் தமிழ் புக்கு டெஸ்ட்டு, சிலபஸ் வைஸ் வந்து பேசிக்கான டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பாரதியார் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான டெஸ்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து மூவ் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்தராக ஏதாவது டவுட் அப்படின்னா TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்முடைய அகாடமி சார்பாக அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். யாரெல்லாம் தான் மேலே நம்பிக்கை வச்சு முயற்சி பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே எக்ஸாம் பயம் இல்லாமல் நல்லபடியாக அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் எடுத்து ஈஸியாக அடுத்த வருஷம் இதே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து இப்படி தான் இருப்பேன் புலம்புவேன் அப்படின்னா லைஃப் லாங் வந்து புலம்புற மாதிரி இருக்கும். ஸோ புலம்பாமல் அடுத்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யார் சரியான முடிவை எடுக்காங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB தமிழ் பாடத்துக்கான மிக முக்கியமான தகவல் எல்லாமே பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அறிவுரைகள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் PGTRB எக்ஸாமுக்கு வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் வரக்கூடிய எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது சிலபஸ் வந்து பார்க்கணும். நம்முடைய PGTRB தமிழ் பாடத்துக்கு பாரதியார் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பாரதியார் பேஜில் சிலபஸ், இதுக்கப்புறமா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் வந்து அடிப்படையான தகவல் எல்லாமே வந்து பதிவேற்றம் பண்ணப்படும். ஓகேவா, பதிவேற்றம் செய்யப்படும். இப்போ சிலபஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துடலாம். அலகு ஒன்றை பொறுத்த மட்டும் மொழி வரலாறு. ஸோ மொழி வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திராவிட மொழின்னா என்ன, தமிழ் மொழியின் தொன்மைனா என்ன, அதே மாதிரி புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். அப்போ இது எல்லாமே வந்து எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் நமக்கு ஓரளவு டேட்டா வந்து கிடைக்கும், ஒரு சில பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். ஆனால் மிக முக்கியமான தகவல் எல்லாமே வந்து டிகிரி லெவல், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ரெஃபரன்ஸ் புக் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதை படிக்கும்போது மட்டும்தான் திராவிட மொழி வந்து எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு, யார் யார் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக நம்ம பார்க்க முடியும். இது வந்து யூனிட் 1. யூனிட் 2 பொறுத்த மட்டும் சங்க இலக்கியமும் சங்கம் மருவிய கால இலக்கியமும். ஸோ இதில் வந்து 8 தொகைனா என்ன, 10 பாட்டுனா என்ன, 11 கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, இது மட்டும் இல்லாமல் அகநூல்னா என்ன, புறநூல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இதனுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாருமே வந்து தமிழ் படிச்சிருப்பாங்க, ஆனால் எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் ஆசிரியராக பணியில் இருக்க மாட்டாங்க. அப்போ யார் இருப்பாங்க அப்படின்னா, யார் BA Tamil, MA Tamil plus BEd ப்ராப்பராக படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் டீச்சர் வராங்க அப்படின்னா தமிழ் அம்மா, அதே மாதிரி அவங்க மேலாக இருந்தாங்க அப்படின்னா தமிழ் ஐயா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லுவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து எல்லாமே நார்மலாக வந்து தமிழ் சார், English சார் அப்படிங்கிற மாதிரி வந்து காமனாக வந்து சொல்கிறோம். ஓகேவா? அடுத்து யூனிட் 3 பொறுத்த மட்டும் காப்பியங்கள். ஸோ காப்பியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பெருங்காப்பியங்கள்னா என்ன, ஐஞ்சிருங்காப்பியங்கள்னா என்ன, புராணங்கள்னா என்ன, கம்பராமாயணம், பெரிய புராணம், தேம்பாவணி, அதே மாதிரி சீரா புராணம், இயேசு காவியம் எக்ஸெட்ரா. அப்போ இதில் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போ பெரிய புராணம் இருக்கு அப்படின்னா பெரிய புராணத்தினுடைய ஆசிரியர் யாரு, அவர் எங்கே பிறந்தாரு, எங்கே வாழ்ந்தாரு, அவருடைய வாழ்க்கை முறைகள் என்ன, அவருடைய பயோகிராபி A to Z பிறந்ததிலிருந்து இறக்குது வரைக்குமே வந்து தமிழுக்காக செய்த தொண்டுகள் என்ன அப்படிங்கிற மாதிரி A to Z வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆசிரியர், அவர்களுடைய வரலாறு, அவர்கள் எழுதிய நூல்கள், இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 4 பொறுத்த மட்டும் பக்தி இலக்கியம். ஸோ பக்தி இலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது 12 திருமுறைகள், 4000 திவ்ய பிரபந்தம்னா என்ன, அதே மாதிரி இவற்றினுடைய ஆசிரியர்கள், அவர்களுடைய சிறப்பு அம்சங்கள், வரலாறு எக்ஸெட்ரா. அதே மாதிரி தாயுமானவர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், வள்ளலார் இவர்களுடைய படைப்புகள் என்ன. இப்போ தமிழை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து நூல்கள், கவிதைகள், பாட்டு இது எல்லாமே வந்து எழுதியிருப்பாங்க. அப்போ இந்த ஒரு பாட்டுக்கு ஒரு கவிதைக்கு யாரு ஆசிரியர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். நார்மலாகவே வந்து பாரதியார், பாரதிதாசன் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நமக்கு வந்து குழப்பம், இவரா இருக்குமா அவரா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி குழப்பம். அப்போ யாரு தெளிவாக படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து யூனிட்டு அலகு 5 பொறுத்த மட்டும் சிற்றிலக்கியம். ஸோ 96 வகை சிற்றிலக்கியங்கள் அறிமுகம். இதில் வந்து கலம்பகம்னா என்ன, பிள்ளை தமிழ்னா என்ன, பரணினா என்ன, அதே மாதிரி இவற்றினுடைய ஆசிரியர், ஆசிரியர் வரலாறு, சிறப்பம்சங்கள் எக்ஸெட்ரா இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அலகு 6, இதில் வந்து இக்கால இலக்கியம். ஸோ இக்காலத்தில் என்ன இருக்கு, அப்போ கவிதை வந்துட்டாங்க, பாரதியார் வந்துட்டாரு, பாரதிதாசன் வந்துட்டாரு, உடுமலை நாராயண கவி வந்துட்டாரு, முடியரசன் வந்துட்டாரு. இவங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பாரதிதாசன், பாரதியார் இவங்க ரெண்டு பேர்த்த எடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நூலை யார் எழுதுனாங்க, எந்த வருஷம் எழுதுனாங்க, அவற்றினுடைய மேற்கோள்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாகவே வந்து ஃபஸ்ட்டு மார்க்லாம் இப்போ வந்து போட்டித் தேர்வு கிடையாது.
ஒரு கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா யோசித்து அந்த கொஸ்டினும் நமக்கு தெரியணும், அந்த ஆன்சரும் நமக்கு தெரியணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேற்கோள்கள், அப்புறம் கூற்றுக, பொறுத்துக, இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் வந்து ஒரு லைனு கொஸ்டின் ஒரு லைன் ஆன்சர் வந்து பண்ண முடியாது. கொஸ்டின் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் பேஜுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் ஆன்சரை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைன் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 2-3 லைன் வந்து இருக்கும். அப்போ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது நீங்கள் படித்தா மட்டும் பத்தாது, படிக்கிறத ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ அழகு 6 பொறுத்த மட்டும் இக்கால இலக்கியம், இதில் வந்து நிறைய ஆசிரியர்கள் வராங்க. இவங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி புதினம், நாடகம், விருதுகள். ஸோ இந்த விருதுகளை பொறுத்த மட்டும் இப்போ 2025 யாரெல்லாம் விருது வாங்கினாங்க இது வரைக்குமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னக்கூட்டி வாங்கினவங்க, இப்போ வாங்கினவங்க எல்லாத்தையுமே பற்றி டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து அழகு 7 இலக்கணம். நார்மலாகவே வந்து நம்ம 10thலாம் படிக்கும்போது நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா இந்த மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம். பட் அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு, பட் கஷ்டமாகவும் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் தமிழில் யார் இந்த இலக்கணத்தில் நல்ல மார்க் எடுக்காங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக சக்ஸஸ் ஆக முடியும். அப்படி பார்க்கும்போது இதில் எழுத்து இலக்கணம் என்ன, சொல் இலக்கணம் என்ன, பொருள் இலக்கணம் என்ன, யாப்பு, அணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நன்னூல் எக்ஸட்ரா, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4லேயே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா நல்லா படித்தா கூட அந்த கொஸ்டினுக்கு வந்து ஒரு சிலர் வந்து தப்பாக தான் ஆன்சர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இலக்கணத்தை நல்லா படிக்கும்போது மட்டும்தான் இந்த அழகு 7ல இருந்து வினாக்கள் கேட்கும்போது ஈஸியாக நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து யூனிட் 8 பொறுத்த மட்டும் திறனாய்வு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறவியல்னா என்ன, சமூகவியல்னா என்ன, வரலாற்றில் உளவியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டேட்டா இருக்குது. இதை நம்ம பார்த்தா போதும். அடுத்து அழகு 9 பொறுத்த மட்டும் நாட்டுப்புறவியல். இதில் வந்து பாடல்கள்னா என்ன, கவிதைகள், கதைகள், கதை பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள். ஒரு காலகட்டத்தில் வந்து பழமொழிகள் வந்து சொல்லி திட்டுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுகள் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கபடி, அப்புறம் கோகோ எக்ஸட்ரா இந்த மாதிரிலாம் நம்ம வந்து விளையாடுவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து ஸ்கூலில் பிடி பீரியட் இருக்கிறதே வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை பற்றியுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அழகு 10 பொறுத்த மட்டும் தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள். ஸோ என்ன பிற துறைகள்? இதழ்கள், வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள், இணையத்தமிழ், கணினி தமிழ், இது எல்லாமே வந்து இருக்கு. இப்போ இதழ்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நியூஸ் பேப்பர், அதே மாதிரி நியூஸ் சேனல். இப்போ யூடியூப்ல வந்து பாலிமர் நியூஸ் இருக்குது, சம்திங் வேறு ஏதாவது ஒரு நியூஸ் சேனல் இருக்குது அப்படின்னா அந்த நியூஸ் சேனல் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ தமிழ் மொழி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஜென்ரலாகவே வந்து தமிழ் மொழியில் வேக்கன்சி வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்கு ப்ரிப்ரேஷன் கொடுக்கக்கூடியவங்க, அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழில் இந்த நியூ சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகேவா? இது வந்து சிலபஸ். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். சிலபஸை பார்க்கும்போது என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், பாரதிதாசன் யாரு, பாரதியார் யாரு, அதே மாதிரி முடியரசன் யாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா 2019 வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, 2025 வந்து கொஸ்டின் எப்படி கேட்க போறாங்க அப்படின்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு தெள்ள தெளிவாக வந்து புரியும். ஓகேவா? இதுக்கப்புறமா வந்து என்ன படிக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு டைம்ல வந்து யூஜி பிஜி பிஎட் படிச்சு முடிச்சிருப்போம். நிறைய ஒரு சிலர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம். எம்ஏ பிஎட் படிச்சு முடிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு வேலை வந்து பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது கம்பேக் கொடுக்கும் அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து படிக்கணும். அதுக்கு முதல்ல அடிப்படையான தகவல் வந்து படிக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து பிஜிடிஆர்பி படிக்கேன், எடுத்தால் நான் வந்து பிஜி புக்கு மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு சிலபஸ், பாடத்திட்டம் என்ன. ரெண்டாவது முந்தைய வருட வினாத்தாளில் வினாக்கள் எப்படி கேட்டிருக்காங்க. மூணாவது அடிப்படையான தகவல் வந்து நமக்கு தெரியுதா, நம்ம படிச்சிருப்போம் ஆனால் அதை நம்ம ரிவைஸ் பண்ணணும். நாலாவது பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இளங்கலை முதுகலை வந்து பார்க்கணும். அதாவது UG plus PG plus reference, இந்த மூணையுமே கம்பேர் பண்ணி படிக்கணும். எப்படி படிக்கணும் அப்படின்னா இப்போ பாரதியார் பற்றி நம்ம ஆறாப்புல ஒரு டேட்டா படிப்போம், ஏழாப்புல ஒரு டேட்டா இருக்கும், அதே இது பன்னெண்டாப்புல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆனால் யூஜி பிஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது எல்லாத்தையுமே வந்து மேட்ச் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கேட்கலாம், சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கல, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன் இம்பார்ட்டன்ஸ்? மேக்ஸிமம் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து பிஜி டைப் எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு 10 லட்சம் ஒரு 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, அடிப்படையான தகவல், யூஜி பிஜி ரெஃபரன்ஸ், அது மட்டும் இல்லாமல் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சும்மா நானும் படிக்கேன் படிக்கேன் அப்படின்னு சொல்லி புக்கை திருப்பி திருப்பி திருப்பிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக திருப்பிட்டு இருக்க வேண்டியதான். ஆனால் பாரதியாரை பற்றி படிக்கும், பாரதிதாசனை பற்றி படிக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு பேர்த்தையுமே பற்றி நம்ம ஒரு டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் யார் என்ன பண்ணியிருக்கா, யார் என்ன பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் பாரதியாரை பற்றி படிக்கீங்க அப்படின்னா படிப்பீங்க, பாரதிதாசனை பற்றி படிப்பீங்க அப்படின்னா படிப்பீங்க. ஆனால் கொஸ்டின்ல அங்கே போய் ஆன்சர் பண்ணும்போது இவரா அவரா அப்படிங்கிற மாதிரி குழப்பம். அப்போ இந்த குழப்பம் வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமியில் PGTRB தமிழுக்குன்னு சொல்லி தனியாக டெஸ்ட் பேஜ் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் வந்து அப்டேட் ஆகும். ஃபவுண்டேஷன் அப்படின்னா 6 to 12 வரைக்கும் தமிழ் புக்கு டெஸ்ட்டு, சிலபஸ் வைஸ் வந்து பேசிக்கான டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பிரைம் டெஸ்ட்டு. பிரைம் டெஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா syllabus wise UG PG reference இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். டெஸ்ட் பேஜ்னா வந்து மெட்டீரியல் இருக்காது. ஓகேவா? மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம், ப்ளஸ் டெஸ்ட் வந்து கான்டக்ட் பண்ணுவோம். இது வந்து பிரைம் டெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈலை டெஸ்ட்டு. ஈலை டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா model test, full model test. இப்போ யூனிட் 1 இருக்குது அப்படின்னா திராவிட மொழி, தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் தனித்தன்மை, தமிழின் கிளை மொழிகள், தமிழும் உலக செம்மொழிகளும், இதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாடல் டெஸ்ட் வந்து இருக்கும். இது வந்து மாடல் டெஸ்ட்டு. இதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குது அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, தமிழ், சைக்காலஜி அதாவது கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள், இந்த நாலுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர சும்மா 10ல் 11 நானும் படிக்கேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது கஷ்டம் தான், பாஸ் பண்ணவும் முடியாது. ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த பாரதியார் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான டெஸ்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து மூவ் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்தராக ஏதாவது டவுட் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் உங்ககிட்ட இருக்கும், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? மேபி புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Same time MA Tamil plus BEd படித்து முடிச்சுட்டு ஏன்டா பிஎட் படித்தோம், ஏன்டா தமிழ் படித்தோம் அப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கம்பேக் கொடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும். படித்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து ஈஸியாக மாறும். இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. உண்மையிலேயுமே நீங்கள் தமிழில் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு அரசு பள்ளியில் அரசு தமிழ் ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஷேர் பண்ணுங்கள், படிங்க. படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை private school Tamil teachers, government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ், அதே மாதிரி BEd MEd student, MA Tamil preparation பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஃபர்தராக என்ன அப்டேட் இருக்கோ அதை டீட்டெயிலாக பார்க்கலாம்.